இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லயே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தனுஷ்கா அப்படிங்கிற சின்ன பொண்ணு ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுவா. எப்போதும் துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பா. ஒரு நாள் அவங்க வீட்டில் மட்டும் கரண்ட் போயிட்டு என்னாச்சு அப்படின்னு எலக்ட்ரீஷியன்ஸ் வந்து பார்த்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தனுஷ்கா வந்து தெரியாம சுவிட்சை போட்டுட்டா. அப்படி போட்டதும் அவளுக்கு ஷாக் அடிச்சுட்டு பெருசா எந்த அடியும் படல. ஷாக் அடிச்சதுக்கு அப்புறம் தனுஷ்கா ரொம்ப பிரில்லியண்டா ஃபீல் பண்றா. அவகிட்ட அவ இது வரைக்கும் படிக்காத பார்க்காத கேள்வி கூட படாத எந்த கொஸ்டின் கேட்டாலும் தனுஷ்கா அதுக்கு பதில் சொல்றா. இந்த மாதிரி வியர்டா ஒரு சம்பவம் நடந்தனால பிரஸ்லாம் வந்து தனுஷ்கா கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, கேள்வியும் கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் தனுஷ்கா ஈஸியா பதில் சொல்லிட்டா. லாஸ்டா ஒரு ஆளு ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு தனுஷ்கா பதில் சொல்றா. அது கேட்ட அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவர் கேட்ட கேள்வி இந்த உலகம் எப்ப அழியும் அப்படின்னு. அதுக்கு தனுஷ்கா என்னைக்கு நான் சாகுறனோ அன்னைக்கு தான்.